அனைவருக்கும் வணக்கம். மும்மொழி கொள்கையில் ஹிந்தியை திணிக்கிறாங்க, ஹிந்தியை கட்டாயப்படுத்துகிறாங்கன்னு சொல்லி ஒரு தவறான செய்தியை மக்கள் மனசில் குழப்பத்தை உண்டு பண்ணுன்னே விதைச்சிட்டு வராங்க. கிட்டத்தட்ட ராஜீவ்காந்தி காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட மும்மொழி கொள்கை திட்டத்தில் ஹிந்தியை கட்டாயப்படுத்தியிருக்காங்க. அதே தான் மன்மோகன் சிங் ஆட்சி காலம் வரையிலும் இந்த மும்மொழி கொள்கையில் ஹிந்தி கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. ஆனால் நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி ஆட்சி காலத்தில் உண்டான புதிய கல்விக் கொள்கை திட்டத்தின்படி ஹிந்தி கட்டாயமாக்க கூடாது. அதாவது முதல் மொழி தாய்மொழி, இரண்டாவது மொழி ஆங்கிலம், மூன்றாவது அவங்களுக்கு பிடித்தமான விருப்பமான மொழியை தேர்வு செஞ்சுக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஷயத்தையே மூடி மறைச்சிட்டு இன்னைக்கு ஹிந்தி திணிக்கிறாங்க, ஹிந்தியை கட்டாயப்படுத்துகிறாங்கன்னு ஒரு பொய்யான செய்தியை மக்கள்கிட்ட கொண்டு போயிட்டுருக்கிறீங்க. ஒரு அரசு பள்ளி மாணவர் கல்வியறிவை பெருக்கிக்க கூடாது, கூடுதலாக ஒரு மொழியை கற்கக்கூடாதுன்னு எவ்வளவு நயவஞ்சகத்தோட செயல்பட்டுட்டு இருக்கிறது இந்த அரசு. அரசியல்வாதிகளோட பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா, அதுவும் தமிழ்நாட்டில் உள்ள அரசியல்வாதிகள் பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா, தமிழ் மொழியே இல்லாத பள்ளிகளில் படிச்சுக்கிட்டு பல வெளிநாடுகளுக்கு போயிட்டு வந்துட்டு தான் இருக்கிறாங்க, பல மொழிகளை கற்றுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் இந்த அரசு பள்ளி மாணவர்கள் கூடுதலாக ஒரு மொழியை கற்றுக்கிறதுக்கு உங்களுக்கு பிடிக்கல, அதை தடுக்கணும்னு இப்படி கங்கணம் கட்டிக்கிட்டு செயல்பட்டுட்டு இருக்கிறீங்க. ஒரு அரசு பள்ளி மாணவன் கூடுதலாக ஒரு மொழியை படிக்கிறதுக்கு ஏன் தடுக்கிறீங்க, ஏன் இப்படி முடக்குறீங்க? அரசு பள்ளி மாணவர்கள் அறிவை பெருக்கிக் கொள்ளக்கூடாதா? கூடுதலாக ஒரு மொழியை படிக்கவும் கூடாதா? அனைவருக்கும் வணக்கம். மும்மொழி கொள்கையில் ஹிந்தியை திணிக்கிறாங்க, ஹிந்தியை கட்டாயப்படுத்துகிறாங்கன்னு சொல்லி ஒரு தவறான செய்தியை மக்கள் மனசில் குழப்பத்தை உண்டு பண்ணுன்னே விதைச்சிட்டு வராங்க. கிட்டத்தட்ட ராஜீவ்காந்தி காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட மும்மொழி கொள்கை திட்டத்தில் ஹிந்தியை கட்டாயப்படுத்தியிருக்காங்க. அதே தான் மன்மோகன் சிங் ஆட்சி காலம் வரையிலும் இந்த மும்மொழி கொள்கையில் ஹிந்தி கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. ஆனால் நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி ஆட்சி காலத்தில் உண்டான புதிய கல்விக் கொள்கை திட்டத்தின்படி ஹிந்தி கட்டாயமாக்க கூடாது. அதாவது முதல் மொழி தாய்மொழி, இரண்டாவது மொழி ஆங்கிலம், மூன்றாவது அவங்களுக்கு பிடித்தமான விருப்பமான மொழியை தேர்வு செஞ்சுக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஷயத்தையே மூடி மறைச்சிட்டு இன்னைக்கு ஹிந்தி திணிக்கிறாங்க, ஹிந்தியை கட்டாயப்படுத்துகிறாங்கன்னு ஒரு பொய்யான செய்தியை மக்கள்கிட்ட கொண்டு போயிட்டுருக்கிறீங்க. ஒரு அரசு பள்ளி மாணவர் கல்வியறிவை பெருக்கிக்க கூடாது, கூடுதலாக ஒரு மொழியை கற்கக்கூடாதுன்னு எவ்வளவு நயவஞ்சகத்தோட செயல்பட்டுட்டு இருக்கிறது இந்த அரசு. அரசியல்வாதிகளோட பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா, அதுவும் தமிழ்நாட்டில் உள்ள அரசியல்வாதிகள் பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா, தமிழ் மொழியே இல்லாத பள்ளிகளில் படிச்சுக்கிட்டு பல வெளிநாடுகளுக்கு போயிட்டு வந்துட்டு தான் இருக்கிறாங்க, பல மொழிகளை கற்றுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் இந்த அரசு பள்ளி மாணவர்கள் கூடுதலாக ஒரு மொழியை கற்றுக்கிறதுக்கு உங்களுக்கு பிடிக்கல, அதை தடுக்கணும்னு இப்படி கங்கணம் கட்டிக்கிட்டு செயல்பட்டுட்டு இருக்கிறீங்க. ஒரு அரசு பள்ளி மாணவன் கூடுதலாக ஒரு மொழியை படிக்கிறதுக்கு ஏன் தடுக்கிறீங்க? ஏன் இப்படி முடக்குறீங்க? அரசு பள்ளி மாணவர்கள் அறிவை பெருக்கிக் கொள்ளக்கூடாதா? கூடுதலாக ஒரு மொழியை படிக்கவும் கூடாதா?
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.